சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இப்போ நம்ம திருச்சி நம்பர் 1 டோல்கேட்டில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். அது வடக்கு பார்த்த வீடு. இந்த வீட்டோட இடத்தோடைய அளவு பார்த்திங்கன்னா 1738 சதுரடி இடம். பார்த்திங்கன்னா 8 சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. வீடு கட்டி 18 வருஷம் ஆகுது. ஆனால் வீடு வந்து மணலில் கட்டின வீடு, சூப்பராக இருக்கும். அதோட பட்ஜெட்டு பார்த்திங்கன்னா 55 லட்சம் சொல்கிறாங்க நண்பர்களே. வடக்கு பார்த்து இருக்குது, வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. போர் இருக்குது, காவிரி வாட்டர் இருக்குது. ஆனால் டோல்கேட் இருக்குது பார்த்தீங்களா, பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாலத்துக்கு பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. சூப்பரான வீடு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு வாங்கினாலும் சரி, வீடு விற்பனை செய்து கொடுத்தாலும் நாங்கள் 2% கமிஷன் வாங்குவோம் நண்பர்களே. வாங்க வீடை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும். அதுவும் நம்பர் 1 டோல்கேட்டில் இவ்வளோ சீப்பாக அந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. அதுவும் மணலில் கட்டின வீடு, வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீடியோ மட்டும் வந்து கொஞ்சம் சாயலாக எடுத்துட்டாங்க, வீட்டு ஓனர் எடுத்து அனுப்பியிருக்காங்க. நண்பர்களே, வீடியோ வந்து நல்லா பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், நிச்சயமாக அது உங்களுக்கு பிடிக்கும். விலை கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அருமையான இடம், அக்கம் பக்கத்துலலாம் வீடு இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, உங்கள் இடத்துல இது மாதிரி வீடு சேல்ஸ் பண்ணணும், இல்லை ஒரு இடம் காலி மனை கமர்ஷியல் இடம் சொன்னாலும் சொல்லுங்கள். அந்த இடத்த வந்து அழகான முறையில் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து விளம்பரம் கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கும் விலைக்கே விற்பனை செய்து தரப்படும்.